இந்த வீடியோவில் ஒன்று உலக அளவில் ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேலே வசூலித்த படம் எது தெரியுமா? ரெண்டு ஹேட்டர்ஸுக்கு அதாவது வெறுத்தவர்களுக்கு நன்றி தெரிவித்த அந்த பிரபல இயக்குனர் யார்? மூணு விஷ்ணு அவதாரம் அசைவம் சாப்பிடலாமான்னு சர்ச்சை கிளம்ப காரணமாக இருந்த அந்த நடிகர் யார்? இந்த சர்ச்சை எழ காரணமாக இருந்த அந்த படம் எது? இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்க்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் and welcome to cinema scans. நான் உங்கள் சினிமா ரசிகர்களின் ரசிகர். முதல்ல உலக அளவில் ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு கோடிக்கும் மேல வசூலிச்ச அந்த படம் எதுன்றதை பத்தி பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான குங்ஃபூ பாண்டா படத்தோட நான்காம் பாகமா குங்ஃபூ பாண்டா போர் வெளியாகி இருக்கு. படத்தோட முதல் மூணு பாகங்கள் வெளியாகி உலகெங்கும் வசூல் ரீதியா பட்டைய கிளப்புன நிலையில இப்ப இந்த நான்காம் பாகமும் வெளியாகி வசூல்ல சாதனை படைச்சிட்டு இருக்கு. வழக்கம் போல படத்தோட தொடக்கத்திலேயே பாண்டா என்ட்ரி ஆகி சாகசங்கள் புரிகிறது. ரசிகர்களை கவர்ற விதமா செமையா இருக்கு. பொதுவா ஹாலிவுட்ல இரண்டாவது வாரத்தில இருந்து படத்தோட வசூல் குறைய தொடங்கும். ஆனா இந்த படம் இரண்டாவது வாரத்திலேயும் நல்ல வசூலை தந்திருக்கு. குங்ஃபூ பாண்டா போர் படம் உலக அளவுல ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேல வசூலாகி இருக்கு. அடுத்த அப்டேட் என்னன்னா, ஹேட்டர்ஸுக்கு நன்றி தெரிவிச்ச அந்த பிரபல இயக்குனர் வேற யாரும் இல்லைங்க, ஜெராக்ஸுக்கு பெயர் போன நம்ம அட்லி தான். விஜய் சாரை வச்சு தெரி, மெர்சல், பிகில்னு அடுத்தடுத்த மூணு சூப்பர் ஹிட் படங்களை தந்த அட்லிய பாலிவுட் வரவேற்க அதன் விளைவா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியாவோட ICON நடிகர் ஷாருக் கானை வச்சு ஜவான் படத்தை தர அது ஆயிரம் கோடி வசூலை அள்ளி குவிக்க, இதோட விளைவு டெல்லியில இருபத்தி மூணாம் தேதி என்டிடிவியோட இந்தியன் ஆஃப் the year விருது வழங்குற விழா நடந்துச்சு. இந்த விழாவில் அட்லிக்கு சிறந்த இயக்குனருக்கான விருதை மத்திய அமைச்சரான ஹர்தீப் புரி அவர்கள் வழங்கி கௌரவிச்சார். இந்த விழாவில் ஷாருக் கானை வச்சு இயக்குனது எப்படின்ற கேள்விக்கு அட்லி என்ன பதில் சொன்னாருன்னா, ஷாருக் கானோட சேர்ந்து எப்படி இவனால் படம் எடுக்க முடியும், அவர் முன்னாடி நிற்கும் தகுதி இவனுக்கு இருக்கான்னு பல பேர் பலவிதமா விமர்சனம் செஞ்சாங்க. அவர்களுக்கான பதில் தான் இந்த விருது. அதனால எல்லா ஹேட்டர்ஸுக்கும் நன்றி அப்படின்னு பதில் சொல்லியிருக்கார். உங்களால மட்டும் எப்படி விதவிதமா ஜெராக்ஸ் எடுக்க சாரி விதவிதமா படம் எடுக்க முடியுதுன்னு யாராவது கேள்வி கேட்டிருந்தா அட்லியோட சக்சஸுக்கான ஜெராக்ஸ் ரகசியம் நமக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை தெரிஞ்சுக்க முடியலையேன்ற வருத்தம் தான் எனக்கு. அடுத்து விஷ்ணு அவதாரம் அசைவம் சாப்பிடலாமான்னு கிளம்பின சர்ச்சையை பத்தி பார்க்கலாம். தெலுங்கு சினிமாவோட முன்னணி நடிகரான Prabhas kalki twenty eight ninety eight ஏடின்ற படத்துல நடிச்சிட்டு வர்றாரு. கடவுள் கிருஷ்ணரோட பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரத்தை மையப்படுத்தி சயின்ஸ் பிக்சன் படமா இந்த படம் ஆறுநூறு கோடி பட்ஜெட்ல பெரிய லெவல்ல உருவாகிட்டு வருது. உலக நாயகனான கமல் சார் இந்த படத்துல வில்லனா நடிக்கிறதால இந்த படம் தமிழ் ரசிகர்களான நம்ம மத்தியில பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கி இருக்கு. இந்த படத்துல ஹீரோவா நடிக்கிற பிரபாஸ் இந்த படத்தோட படப்பிடிப்புல தினமும் அசைவம் சாப்பிட்டாராம். கடவுள் விஷ்ணுவோட கடைசி அவதாரமான கல்கி அவதாரத்துல நடிக்கிற பிரபாஸ் இப்படி அசைவம் சாப்பிட்டு கடவுள் அவதாரத்துல நடிக்கிறது தப்புன்னு பிரபல பாலிவுட் நடிகரும் விமர்சகருமான கே ஆர் கே என்ற கமல் ரஷீத் கான் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல கருத்து தெரிவிச்சிருக்கார். இந்த நியாயமான கருத்தை பலரும் ஆதரிச்சதன் விளைவு இப்போ இந்த விஷயம் சர்ச்சையை கிளப்பி இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுமுகமா இருந்தா please subscribe and support my channel.
இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட்ல பதிவு செஞ்சீங்கன்னா அதை அடுத்தடுத்த வீடியோவில் போட வசதியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நான் நம்ம சினிமா சேர்ந்தே பயணிப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.